Both boys and girls, you look very happy today. Huh? Yes, why? What is special today? Do you know any other school where there is a separate teacher for this, particularly communicative English? Is there any teacher in some other school? Do you know? Your friends, your sisters and brothers will be studying, no? No. So far I have never seen a school in which there is a teacher for communicative English. That speciality and importance to spoken English is only in our school. We can clap for our correspondent, sir, for having appointed the teacher. Yes, that's enough. Appointing a teacher for spoken English alone is not enough. What is the outcome of it? How many of you are talking in English? In the school, at least in the school. You are at home, okay. You talk in any your mother tongue, Telugu, Malayalam or whatever it may be. Are you talking in English inside the campus? School campus? Huh? Yes? Yes or no? Sometimes. Always you should talk in English. There is no use in celebrating a particular day for this. Here afterwards, take an oath that I will talk only in English within the school campus. Okay? Will you take all the, at least the prize winners? Don't talk in Tamil inside the campus. Okay. I hope you will follow from at least from tomorrow onwards. Then, how will you call a person who is not studying properly and getting low marks and getting fail marks? How will others told? Already I have told this one. மண்டூகம் அப்படின்னு திட்டுவாங்களே, கேள்விப்பட்டிருக்கீங்களா? மண்டுங்கிற வார்த்தை, மண்டுங்கிற வார்த்தை கேட்டதுல இல்லையா? இருந்து காட்டுறீங்களா? கேட்கறது இல்ல, இருந்து காட்டுறீங்கன்னு நினைக்கிறேன். மண்டூகம் அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க, சுத்த மண்டா இருக்கியே அப்படின்னு சொல்லி. அந்த வார்த்தைக்கு என்ன பொருள்? How, why we are calling the person who are not studying properly as மண்டூகம் அப்படின்னா, the word தமிழ்ல மண்டூகம் அப்படின்னா என்ன பொருள் தெரியுமா யாருக்காவது? What is the meaning of the word? English தான் தெரியல, தமிழ்ல சொல்லுங்க. தெரியாது. இங்கிலீஷாவது தெரியும், Tamil சுத்தமா தெரியாது, அப்படிதானே? மண்டூகம்னா தவளை, ஃப்ராக். ஓகே, தெரிஞ்சுக்கங்க, இனிமே மறக்காதீங்க. அதை ஏன் நம்ம மண்டூகம்னு சொல்றோம்? நல்லா படிக்காத பிள்ளைங்களே மண்டூகம்னு சொல்றோம். மண்டூகம்னா தவளைன்னு அர்த்தம். ஏன் படிக்காத பிள்ளைங்களை நம்ம தவளைன்னு சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே ஒரு தடவை.
தவளை வந்து தண்ணியில இருக்கும் இல்லையா? Amphibian it is. It is in water. So many lotus flowers are in there இல்லையா? தாமரை பூத்திருக்கும் இல்லையா தண்ணியில? அந்த தாமரையில இருக்கக்கூடிய தேன் எப்படி இருக்கும்னா very sweet compared to other flowers. மற்ற பூக்களில் இருக்கிறத விட தாமரையில் இருக்கக்கூடிய தேன் டியூ டு டெம்பரேச்சர் ஆல்சோ, தண்ணிக்கு நடுப்புறே இருக்கு இல்லையா அந்த பூ, அதனாலையும் மற்ற சில காரணங்களுக்காகவும் தாமரை பூவில் இருக்கக்கூடிய தேன் மிகவும் இனிமையா இருக்கும். அதனால all the insect from far away places, பல மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய பறவைகள், பூச்சி இனங்கள் எல்லாம் வந்து அந்த தாமரையில் இருக்கக்கூடிய தேனை பருகி சந்தோஷமா இருக்குமா. ஆனா அந்த தவளை அந்த தாமரை பூக்கு கீழேயே தான் இருக்கும், அதே இடத்துல தான் இருக்கும். ஆனா அதுக்கு அந்த தேன் எடுத்து சாப்பிடணும்னு தெரியாது. அங்க இருக்கக்கூடிய பூச்சி, புழு, அசிங்கம், பாசாலாம் இருக்கு இல்லையா, பச்சை கலர்ல பாத்திருக்கீங்களா? அதைத்தான் அந்த தவளை சாப்பிடணும் ஒழிய அந்த தேனை சாப்பிடணும் அதுக்கு தெரியாது. ஆனா எங்கெங்கேயோ இருக்க பறவைகள்லாம் வந்து அந்த தேனை சாப்பிடணும். தாங்கிட்ட இருக்கிறத நம்ம சாப்பிடணும், அனுபவிக்கணும், அதை யூஸ் பண்ணிக்கணும்னு தெரியாத அந்த தவளையை தான் நம்ம மண்டூகம், அறிவில்லாதது அப்படிங்கிற மீனிங்ல மண்டூகம்னு சொல்லுவோம். அது மாதிரிதான் நீங்க நம்மளுக்குன்னு ஒரு டீச்சர் இருக்காங்க இங்கிலீஷ் சொல்லித்தரதுக்கு, how to talk in English பீரியட்லயே ஒரு கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் பீரியடுன்னு ஒன்று இருக்கு, இருக்கா இல்லையா? இருக்கு. இப்ப அந்த பீரியட்ல என்ன டவுட்டோ எப்படி பேசணுமோ அட்லீஸ்ட் இம்பார்ட்டன்ட் கான்வர்சேஷன்ஸ். ஒரு நாளைக்கு நம்ம எல்லா வார்த்தையும் யூஸ் பண்ண போறது கிடையாது. மினிமம் வேர்ட்ஸ் எது இங்கிலீஷ்ல பேசணும்னு அவங்கள கேட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம். கிராமட்டிக்கலா பேசணும். We should talk without grammatical mistake அப்படின்னு யாராவது நினைச்சிருக்கீங்களா? அப்ப நீங்க எதை போல அந்த பறந்து வந்து அந்த தேனை குடிக்கக்கூடிய பூச்சி மாதிரியா, பறவை மாதிரியா, இல்ல கீழே இருக்கிற பூச்சி புழுவை சாப்பிட்டுட்டு இருக்க தவளை மாதிரி இருக்கீங்களா? எது மாதிரி இருக்கீங்க? இந்த தவளை மாதிரி தான் இருக்கிறீங்க எல்லாரும். பக்கத்துலயே தேன் இருக்கு, சொல்லித்தர டீச்சர் இருக்காங்க, அதை யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. அதனாலதான் அறிவு அற்றவர்களே நம்ம என்னன்னு சொல்றோம்? இப்பதானே சொன்னேன், என்ன வார்த்தை? நல்லா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். இனிமே மண்டூகம்னா என்னன்னு சொல்லுவீங்களா பதிலு? அப்ப மண்டூகமா இருக்காது. எப்படி தேனா, தேன் இருக்கும் இடத்தை தேடி செல்லும் எறும்பு போல. ஒரு வீட்டுல ஒரு இடத்துல தேன் ஒரு சொட்டு சிந்தி பாருங்க, வித்தின் 5 மினிட்ஸ் எவ்வளவு எறும்பு வருதுன்னு பாருங்க. அது வரைக்கும் அங்க ஒண்ணு கூட இருந்திருக்காது, உடனே அவ்வளவு எறும்பு வருது இல்லையா? அதே போல தேன் இருக்கும் இடத்தை தேடி செல்லும் எறும்பு போல யார் யார் படிச்சவங்க இருக்காங்க, யார் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு இருக்காங்களோ அவங்கள நீங்க தேடி போகணும். அவங்க உங்க வீட்டுக்கு வந்து சொல்லி தர மாட்டாங்க, புரியுதா? டீச்சர்கிட்ட போய் நீங்க, நான் உங்க வெயில்ல உட்காருங்க, டீச்சர்கிட்ட போய் டவுட் கேட்டா நிச்சயமா சொல்லி தருவாங்க, புரியுதா? அது மாதிரி நீங்க you should start talking in English, you should learn how to talk in English. அதுக்காக ஒரு டீச்சர் போட்டிருக்கோம். அப்புறம் எதுக்கு அவங்க இருக்காங்க? What is the difference between other teachers and communicative English teacher? இப்போ ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறோம்னா, இப்போ நம்ம ஒன்று ஒன்று பாட்னி டே, ஜுவாலஜி டே, கெமிஸ்ட்ரி டேன்னு கொண்டாடுறோமா? இல்லை, கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷை மட்டும் ஏன் கொண்டாடுறோம்?
The importance. Why you come to without going to government school, you are coming here now? எவ்வளோ கவர்மெண்ட் ஸ்கூல்ல free education, along with free education you will be given so many concessions. அதெல்லாம் விட்டுட்டு why your parents are sending you here? பணம் கட்டி படிக்கிறீங்க எதுக்காக? என்ன difference from government school and matriculation school? எதுக்கு இங்க வந்து படிக்கிறீங்க? Come on, get up and tell me. Louder, louder. Mic. இப்படி வாமா. வாங்க. ஏன் இங்க வரீங்க? கவர்மெண்ட் ஸ்கூல் போக வேண்டியதானே?
மேம், அங்கே சில விஷயம் இருக்கு Ma'am.
Come this side.
அங்கே சில விஷயம் இருக்காது மேம்.
சில விஷயங்கள், எந்த விஷயம்?
மேம், மெச்சூரிட்டிஸ் இருக்காது மேம் அங்கே படிக்கிறவங்க கிட்ட.
சரி.
அதுவும் இல்லாமல்
மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் என்னங்க? எந்த லாங்குவேஜ்ல டீச் பண்ணுவாங்க?
Ma'am, Tamil, English.
இல்ல, அது subject.
Ma'am, Tamil ma'am.
Tamil medium இல்லையா? இங்க
Ma'am, English medium ma'am.
சரி, மெயினா அதுக்கு தான் எல்லாம் வரீங்க, புரியுதா? Is it correct?
Yes ma'am.
You can study in English medium, you can develop your English knowledge. So when you go to higher classes, it will be easier to get more marks. அதுக்காக தான் இங்க வரீங்க. இப்போ வரதோட பர்பஸே சால்வ் ஆகலைன்னா இப்போ வரவே வேண்டாமே, நீங்க அங்கேயே சேர்ந்துக்கலாமே, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்லையே. அது வேண்டாம்னு நீங்க வந்தோடனே you should take an oath that here afterwards, whether it is right or wrong doesn't matter. தப்பா இருந்தா பரவாயில்ல, டீச்சர் திருத்துவாங்க. You should take the step first. புரியுதா? பேசுறீங்களா? பார்க்கலாமா? நாளைக்கு நான் பார்ப்பேன், யாராவது எனக்கு முன்னாடி பாஸ் பண்ணி போறவங்க யாராவது தமிழ்ல பேசுறீங்களா இங்கிலீஷ்ல பேசுறீங்களான்னு பார்ப்பேன். இங்கிலீஷ்ல பேசுறீங்களா? When you are able to write the examination in English language, why not talking? பேப்பர்ல இங்கிலீஷ்ல எழுதுறீங்களா ஆன்சர், அதே தானே பேச போறீங்க, அதுக்கு ஏன் தயங்குறீங்க? Okay, I request you all from tomorrow. Why tomorrow? Today afternoon, after this function is over, all should talk only in English. தப்பு இருந்தா பரவாயில்ல, it doesn't matter if you make mistakes. ஓகேவா? சொல்லுங்கம்மா. சரி, okay ma'am. Okay, very good. Okay, now so many students are waiting for cultural program. அதுக்கு தான் வெயிட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல இங்கேயும் வந்து அட்வைஸ் தான் சொல்லுவாங்க பிரின்சிபல் வந்தா, நம்ம டான்ஸை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. Next comes. Before that, this is the main point. புரியுதா? நம்ம ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறோம்னா அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும், அந்த ரீசனை ஃபாலோ பண்ணணும். Clear? Thank you, thank you one and all.
Thank you, ma'am, for showing your thoughts and feeding your words are a reminder of the significant role that we play in.